நீண்ட கால குடியிருப்பு பயன்பாட்டில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலங்களை அரசு கையகப்படுத்தக்கூடாது. உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் தோன்றிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தான் வசிப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு தனிப்பட்ட இடம் தேவைப்படுகிறது. எலிவலையானாலும் ஒரு தனி வலை வேண்டும் என்ற பழமொழி இதன் முக்கியத்துவத்தை விளக்குவதாக உள்ளது. இத்தகைய நிலையில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் கருதி வெவ்வேறு வகையான குடியிருப்புகளில் வசித்து வர வேண்டிய நிலையில் உள்ளான். ஆம், வசதி சார்ந்து வசதி மிக்கவர்கள் ஏகபோகமாக அரண்மனை போன்ற வீடுகளிலும், வசதியற்றவர்கள் ரோட்டோரங்களிலும் கூட வசிக்கும் நிலை இருந்து வருகிறது. இவ்விரு நிலைகளுக்கும் இடைப்பட்டோர் வாடகை கொடுத்து வீடுகளிலோ அல்லது தங்களது சொந்த இடத்தில் வீடு கட்டியோ அல்லது சொந்தமாக இடமில்லாதவர்கள் நத்தம் புறம்போக்கு நிலங்களிலோ வீடு கட்டி வசித்து வருவதுண்டு. நடுத்தர வர்க்கத்தினர் இத்தகைய வகையில் நத்தம் புறம்போக்கு நிலங்களில் பட்டா இல்லாமல் வீடு கட்டி தாங்கள் வாழ்வதற்கென நீண்ட காலமாக பயன்படுத்தி வரும் நிலையில் அந்த இடங்களில் அம்மக்களை அரசு அப்புறப்படுத்தி தனது கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முடியுமா என்ற வகையிலான ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகா, கடத்தூர், காங்கேயம் தாலுகா, நெய்க்காரன்பாளையம் மற்றும் திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்த நத்தம் புறம்போக்கு பகுதியில் நீண்ட காலமாக வீடு கட்டி வசித்து வரும் பொதுமக்கள். வழக்கின் சாரம்: மேற்படி இடங்களில் நீண்ட காலமாக வசித்து வரும் நபர்கள் பட்டா கேட்டு அரசு அதிகாரிகளிடம் மனு செய்ததாகவும், ஆனால் அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி தங்களுக்கு பட்டா வழங்காமல் இழுத்தடிப்பதாகவும் தெரிவித்து தங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க உத்தரவிட வேண்டும் என மனு செய்திருந்தனர்.
வழக்கை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கிராம நத்த புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வீடு கட்டி வசித்து வருபவர்களை அந்த இடங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்களாக கருத முடியாது என்றும் அந்த நிலங்களை மறுவகைப்படுத்த முடியாது என்றும் கூறி இத்தகவலை நில நிர்வாக ஆணையர் 4 வாரங்களுக்குள் சுற்றறிக்கையாக வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். மேலும் மனுதாரர்களின் மனுக்கள் மீது வட்டாட்சியர்கள் 12 வாரத்திற்குள் உரிய முடிவெடுக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். சாமானியனின் பாதுகாவலன் சட்டம் என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.